Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம், அலுவலக பணிகள் மற்றும் திருமண வாழ்க்கையான அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான ராசி பலன்களை நமது ராசிக்கு மட்டுமே இந்த வீடியோவில் பிரத்யேகமாக தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமக்கு ஆதரவு தராத புதியவராக நீங்கள் இருந்துக்கீங்க அப்படின்னா இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டுருங்க. அப்பதான் புதிய வீடியோக்கள் உங்களுக்கு ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. வாங்க இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் 29ஆம் தேதி நவம்பர் மாதம் 2023ஆம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்று தினம் ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. 5 குடைவன் 4ஆம் இடத்துல இருக்கிறார். மேலும் 9ஆம் இடத்துல செவ்வாய் பாக்கியாதிபதி இருக்கிறது மிகச்சிறந்த யோகங்க. கூட வந்து புதன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 2ஆம் இடத்துல குரு பகவான் இருப்பதும் நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு புதிதாக நிறைய பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. அதிலும் குறிப்பாக ஆசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. சொந்த வீடு கட்டணும் அப்படின்ற ஆசையை கனவாக வச்சிருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாள் சொல்லலாம். அந்த மாதிரி சொந்த வீடு கட்டுறதுக்கான புதிய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு தேவையான உதவிகள் சாதகமாக அமையக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது இருக்கிறதுங்க. சொந்த வீடு மட்டும் இல்லைங்க, விவசாய நிலம், அதாவது ஏதாவது தோட்டம் போன்றவற்றை கூட உங்களால் வாங்க முடியும். அசைய சொத்துக்களை இங்கே வாங்கக்கூடிய யோகம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணுங்கிறத பார்த்து பார்த்து செய்வாங்க. எனவே உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. பரிபூர்ணமான சந்தோஷம் உங்க குடும்ப வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு உயர்வும் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. சொசைட்டியில நல்ல ஒரு உயர்வான ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமையும். புதிதாக ஆபரணங்கள் வாங்கணும் அப்படின்ற ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. யாரெல்லாம் மேக்ஸ் கணிதம் தொடர்பான துறையில இருக்கீங்களோ உங்களுக்கு புதிதாக சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. புதிய தொழில்நுட்பங்களை நீங்கள் கற்றுக்கொள்வீங்க. புதிய புதிய ரகசியங்கள் எல்லாம் புதிய புதிய டெக்னிக்கெல்லாம் இங்கே கற்றுக்கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. மேக்ஸ் தொடர்பான துறையில் இருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் இன்றைய தினம் நல்ல ஒரு முன்னேற்றகரமான உயர்வான நல்ல ஒரு அறிவு பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க பழக்க வழக்கங்கள்ல சின்ன சின்ன மாற்றங்கள் இன்றைய தினம் ஏற்படும். அது உங்களுக்கு நன்மையிலேயே இருக்கும் நண்பர்களே. மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. ஒரு குடும்ப ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் இருக்கும்போது உங்களுக்கு கூடவே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான நல்ல ஒரு உயர்வான சூழ்நிலையும் உங்களுக்கு கூடவே இருக்கும்போது மகிழ்ச்சிகள் இன்னைக்கு கண்டிப்பாக அளப்பரியதாக அமையும். அந்த மாதிரி நல்ல சூழ்நிலை இப்பொழுது இருக்குங்க. உங்க உறவினர்கள் இதுவரைக்கும் கருத்து வேறுபாடுகளாக இருந்த உறவினர்கள் கூட, சண்டை போட்டு இருந்த உறவினர்கள் கூட இப்பொழுது இணக்கமாக நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க.
எனவே சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். சில சுப நிகழ்ச்சிகளில் மகிழ்ச்சியாக நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது வலுவாக காணப்படுகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாத திருமணமான புதிய தம்பதியருக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அந்த தருணத்தை நீங்கள் அனுபவித்து உங்கள் இல்லத்துல வந்து புதிதாக தொட்டில் கட்டக்கூடக்கூடிய அந்த உற்சாகத்தை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் ஆராய்ச்சி ரிசர்ச் சம்பந்தமான பணிகள் இருக்கிறவங்க புதிய ரிசல்ட்டை நீங்கள் பெற முடியுங்க. புதிய புதிய முடிவுகள் உங்களோட ரிசல்ட்டை இன்னைக்கு நீங்க ஆராய்ச்சிகளை இன்னைக்கு பெற முடியக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது சிறப்பாக இருக்குங்க. நெருக்கமான நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள், சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு இதுவரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பிளவுகள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே குறைந்து மனக்கசப்புகள் எல்லாமே நீங்கக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கிறது. எனவே அற்புதமான ஒரு நாள், கருத்து ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு வியாபாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சி என்ற தினம் காத்திருக்குங்க. உங்க தொழிலை வந்து உலகளாவிய அளவுல விரிவுபடுத்துறதுல நீங்க இப்போது ஆர்வம் காட்டலாம். அதற்கான முயற்சிகளை தாராளமாக செய்யலாம். இப்பொழுது தொழில் மூலமாக நீங்கள் அதன் தொழில் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த முயற்சிகள் மூலமாக உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. கடல் தாண்டி கூட நீங்கள் வியாபாரம் செய்ய முடியும். உங்க பொருட்களை வந்து சந்தைப்படுத்துவதில் வந்து உலகளாவிய அளவில் கடல் தாண்டி நீங்கள் செலுத்தக்கூடிய நல்ல வாய்ப்புகள் என்ற தினம் பெறுவீங்க. அதற்காக முயற்சிகளை நீங்கள் தயங்காமல் செய்யலாம். நல்ல ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். எனவே அற்புதமான ஒரு யோகம் அனைத்து வயதினருக்குமே இருக்குன்னு கூட சொல்லலாங்க. சுருக்கமாக சொல்லும்போது எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பான வகையில் நல்ல ஒத்துழைப்பை பெறுவீங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில பரிபூர்ணமான ஒத்துழைப்பு கிடைக்குங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். பயணங்கள் மூலமாக சாதகமான நல்ல சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகளும் வலுவாக காணப்படுதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுவீங்க. ஏன்னா உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்களை புரிஞ்சுக்கலையா, உங்களை அவாய்ட் பண்றாரா, அந்த மாதிரியான ஒரு சந்தேகங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க மேல அக்கறையே இல்லாத மாதிரி உங்க காதலர் வந்து நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் கண்கூடா காணும்போது நீங்கள் வந்து சந்தேக குணத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் அவசரப்பட வேண்டாம், நிதானத்தை செயல்படுங்க. ஏன்னா உங்க காதலர் வேற ஏதாவது ஒரு விஷயத்துக்காக சிறப்பான ஒரு பிளானை வந்து ஏற்படுத்தி தருவாரு. அதுக்காக தான் அவர் யோசிச்சுட்டு இருப்பாரு. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கிறதுனால தவறான ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. அதை காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் கண்டிப்பாக தவிர்த்திட வேண்டியது அவசியம். திடீர்னு சில பயணங்களை மேற்கொள்ளும் போது அதன் மூலமாக பாசிட்டிவான நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் மிக மிக சிறப்பான வகையில பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகுங்க. அதனால உங்களுடைய நிதி நிலைமை மேம்படுங்க. ஏன்னா ரொம்ப காலமா நிலுவையில் இருக்கக்கூடிய வராக்கடன்கள் எல்லாமே இப்பொழுது உங்களால் நினைத்தால் வசூல் செய்து கொள்ள முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தர்ம காரியம் நீங்கள் செய்வதன் மூலமாக மன அமைதி உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்குங்க. மேலும் சௌகரியமான ஒரு ஃபீலிங் இன்னைக்கு உங்களுக்கு மனசுல ஏற்படும். ஸோ அற்புதமான ஒரு நாள். வியாபாரிகள் வந்து பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணைவர் வந்து உங்க நிலைமையை புரிந்து கொள்ளும்படி நீங்கள் செய்வதற்கு கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. ஸோ உங்க வாழ்க்கை துணையை வந்து உங்களுடைய பொசிஷன் என்ன, நீங்க எந்த விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க, உங்களுடைய நெருக்கடிகள் என்ன அப்படின்றத உங்க வாழ்க்கை துணை கூட உட்கார்ந்து பேசி புரிய வைக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அது கொஞ்சம் கஷ்டமாக இன்னைக்கு இருக்கலாம். ஆனா நீங்க கண்டிப்பாக செய்தே ஆகணுங்க. அதன் மூலமாக திருமண வாழ்க்கையை வந்து சிறப்பாக நீங்கள் பராமரிக்க முடியும். மற்றபடி உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு செல்வாக்கான சூழ்நிலை இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அலுவலக பணிகள், வியாபாரம் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. உங்க செல்வாக்கு அதிகரிக்கும், செல்வ நிலையும் உயரும். அற்புதமான ஒரு மிகப்பெரிய வளர்ச்சிகள் நிகழ்ந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் பொறுமையாக இருக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா உங்க மனம் கவர்ந்த உங்க வாழ்க்கை துணையாளர் மட்டும்தான் நீங்க பொறுமையாக உட்கார்ந்து பேசணும். நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகள் மேற்கொள்ளணும். மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளாக அமைதுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. சிகப்பு நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருமே ஒற்றுமையாக இருப்பாங்க. நல்ல ஒரு உதவிகள் உங்களுக்கு நிறைய செய்வாங்க, ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை காத்திருக்கு. புதிய நபர்கள் அறிமுகம் நிறைய இன்னைக்கு ஆகிறதுனால ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதிய புதிய டெக்னிக்கெல்லாம் நீங்கள் கற்றுக்குவீங்க. அதுவும் மேக்ஸ் தொடர்பான துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிகமான நுணுக்கங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். தங்க நகைகள் வாங்கணும், அந்த மாதிரி சில ஆபரணங்கள் வாங்கணும்ட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய பேத்துக்கு இருக்குங்க. இந்த தினம் ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே இன்னைக்கு குறையுங்க. அதனால பெரும்பாலான மனக்கசப்புகள் இன்றைய தினம் நீங்கி விடும். அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். உங்க பழக்க வழக்கங்களில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படலாங்க. ரிசர்ச் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்தபடி நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய, புதிய முடிவு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். உயர்வு நிறைந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.